வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சிரியாவில் முதல் முறையாக ராணுவ அணிவகுப்பை நடத்தியது புதிய அரசு. தலைநகர் டமாஸ்கஸில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காலித் படைப்பிரிவினர் பங்கேற்பு. அமெரிக்காவில் வீடற்றோரின் எண்ணிக்கை நடப்பு ஆண்டில் 18 விழுக்காடு அதிகரிப்பு. வீட்டு விலை உயர்வு, அதிகரிக்கும் பணவீக்கம், இனப்பாகுபாடு, இயற்கை பேரிடர்கள், அதிகரிக்கும் குடியேற்றம் இவற்றால் வீடற்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அறிவிப்பு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நடைபெறும் வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் மற்றும் குடும்ப விழா சிறப்பாக நடத்துவது சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் திரு TKS Ramesh அவர்கள் தலைமையில் அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை நடைபெற்றது. சென்னை கோயம்பேடு தேமுதிக மண்டபத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற குரு பூஜை நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். KMDK Kovai வடக்கு மாநகர மாவட்டம் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் குடியிருப்பு பகுதியில் காட்டுப்பன்றிகள் புகுந்து ஏற்படுத்தும் சேதங்களை தடுத்து நிறுத்த கோரி ஒருங்கிணைந்த மாவட்ட விவசாய அணி செயலாளர் கனகரத்தினம், மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற இர மயூரநாதன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. KMDK Erode மேற்கு மாநகர் மாவட்டம் ஈரோடு தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் S Suriyamoorthy மற்றும் சென்னை KMDK மாவட்ட தலைவரும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினருமான செல்வராஜ் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். நாட்டுக்கு ஆற்றிய சேவைகளால் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நினைவு கூறப்படுவார். களங்கமற்ற அரசியல் வாழ்வு, மிகுந்த பணிவு மிக்கவர், பொருளாதாரத்தை சீரமைப்பதில் முக்கிய பங்காற்றியவர் மன்மோகன் சிங் என முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வட்டாரத்தில் குடியிருப்புகளை தாக்கி வந்த புல்லட் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்தது வனத்துறை. ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வரகளியார் வனப்பகுதிக்கு கொண்டு சென்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.